இங்க நம்ம ஹீரோ அவன் லவ் பண்ற பொண்ணை பத்தி வீட்டுல சொல்றான். அப்பா என்ன பதில் சொன்னாருன்னு அம்மா கிட்ட கேட்க அவங்க நீயே கேட்டுக்கோன்னு சொல்லிடுறாங்க. அப்ப ஃப்ரெண்டு கால் பண்ணி ஒரு அர்ஜென்ட் இருநூறு ரூபா அனுப்புன்னு கேக்குறான். இவனும் சரின்னு சொல்லி அமௌண்ட் அனுப்புறான். அதுக்கு வந்த ரிவார்டு ஓபன் பண்ணி பார்த்தா அதுல பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னு வருது. அப்புறம் இவன் அப்பா கிட்ட போய் உங்க முடிவு என்னன்னு கேக்குறான். அப்பா இவனை திட்டிட்டு வேற மதத்து பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. இவனும் ஃபீல் பண்ணிக்கிட்டே லவர் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். அவளோ என்னை ஏமாத்திட்டல, என்கிட்ட பேசாதன்னு சொல்லி இவனை திட்டிட்டு போனை வச்சிடுறா. இவன் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க டிவில கூட சோகமான சீன் தான் இவனுக்காக ஓடுது. அப்புறம் இவன் படத்துல நடிக்கிறதுக்காக ஆல்ரெடி செலக்ட் ஆயிருப்பான். டேரக்டர் இவனுக்கு கால் பண்ணி அந்த படத்துல நடிக்கிறதுக்கு இன்னொருத்தரை செலக்ட் பண்ணிட்டோம், உனக்கு அடுத்த படத்துல சான்ஸ் தரேன்னு சொல்லிடுறாரு. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போச்சுன்னு அழுதுகிட்டு இவன் சூசைட் பண்ணி இறந்துடுறான். ஒருவேளை இவன் இறக்காம இருந்திருந்தா என்னெல்லாம் நடந்திருக்கும்னு காட்டுறாங்க. இவன் ஃப்ரெண்டு வாங்கின காசை திருப்பி கொடுத்துருக்கான். அப்ப இவன் பழைய ரிவார்டை ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல எட்டு ரூபா கிடைச்சிருக்கு. அப்புறம் அம்மாவோ அப்பா கிட்ட இவனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அப்பாவோ சொந்தக்காரங்க யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு சொல்ல அம்மாவோ நம்ம பையனோட சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அப்பாவும் மனசு மாறி லவ்வுக்கு ஓகே சொல்லிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு டேரக்டர் திரும்பவும் இவனுக்கு கால் பண்ணி அந்த பையன் சரியா நடிக்கல, நீ தான் அந்த கேரக்டர் நடிக்கணும்னு சொல்லி இவனை கூப்பிடுறாரு. அந்த டைம் டிவில கூட இவனுக்கு மோட்டிவேட்டா தான் சீன் வருது. லவ்வரும் இவனுக்கு சாரின்னு சொல்லி மெசேஜ் பண்றா. இவன் சாகாம இருந்திருந்தா இப்படி எல்லா பிரச்சனையும் அதுவாவே சால்வ் ஆயிருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் சூசைட் ஒரு முடிவில்லைன்னு இந்த ஸ்டோரி புரிய வைக்குது.